കൃഷ്ണകിരി മാവട്ടത്തിൽ നടന്ന അസംഭാവിക സംഭവത്തെ പൊറത്തവരയ്ക്കും ഇതുവരെയും പതിനൊന്ന് പേരെ പോലീസ് അറസ്റ്റ് പണിയപ്പോൾ എൻസി കെമ്പു ചൊല്ലി വലിയ ആളുകൾ വന്ന് ഇത്മാതിരി കെമ്പ് നടത്തിയക്കാങ്ങ ആ സി സിയും ഇന്ന് ക എന്ത് സമ്മതവും ഇല്ലെന്ന് എനക്വയറിയ വലിയ തെളിവ വന്നിരിക്കുന്നത് ഇന്ന് തകൽ എങ്ങൾക്ക് വന്ന ഉടനെ പോലീസ് മൂലം നാല് ടീം പോലീസ് അമിച്ച് மிக துரிதமாக எல்லா அக்யூஸ்டையும் இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்டு பதினொன்று பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இது மட்டுமல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடக்ஷன் யூனிட் மூலமாக அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கும் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் அவங்களுக்கு மட்டுமல்ல அவங்களோட பேரண்ட்ஸையும் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம் இப்போ எஜிகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நேற்றுலேருந்தே அங்கே என்கொயரி நடைபெற்று வருகிறது அவங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா பர்மிஷன்ஸும் எடுத்துருக்காங்களோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம்ப் அங்கே விதிமீறலோடு நடந்திருக்கா இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு வர்றோம் ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்டு வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வ் இருக்காங்களோ இல்லை அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ இவங்களை அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்ஸோ சட்டத்துக்கு உள்ள போட்டோம் இல்லை நே நேற்று வரைக்கும் ஒன்பது பேர் அரெஸ்ட் பண்ணியிருந்தோம் இன்றைக்கி மெயின் அக்யூஸ்டு சேர்த்து மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் மேடம் அது இந்த எம்சிசி கேம்ப் இந்த சிவராமன் பேண்டவர் மேற்கொண்டு ஒரு அஞ்சு ஆட்சி கூட வந்து இந்த மாதிரி கேம்ப் நடத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லை இன்னும் நேத்து என்கொயரியில் தான் இந்த மாதிரி தகவல் வந்திருக்குது ஸோ இப்போ எந்தெந்த ஸ்கூலில் இவங்க பண்ணியிருக்காங்க அந்த ஸ்கூல் அதாரிட்டிஸ்கிட்ட ஏன்னா நம்ம மாவட்டத்தில் மட்டுமல்ல வேற மாவட்டத்திலையும் நடந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது ஸோ சிஓ மூலமாக அந்த என்கொயரியும் போட்டு நடவடிக்கை இதில் கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் டைரக்டர் ஸ்கூல் எஜுகேஷன் டீட்டெயில் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க அதுக்காக ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக என்கொயரி பண்ணுறோம் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஏதாவது விதிமீறல் நடந்திருக்கா ஏன்னா இந்த இன்சிடண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அது ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்ட் செக் பண்ணல யார் யாரும் உள்ளே வர்றாங்க அதை பற்றி எந்த அவங்களோட அதாரிட்டி செக் பண்ணலை அது மட்டுமல்ல இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய எஸ்ஓபி எதுவுமே கடைபிடிக்கல ஸோ மீதி என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்குன்னு நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம் எனவே அவங்களோட கரஸ்பாண்ட்டு பிரின்சிபல் வீட்டில் இன்வால்வாக இருக்கிற டீச்சர்ஸ் யாராவது ரிப்போர்ட் பண்ண விட விட்டா விட்டு இல்லாமல் விட்டுட்டாங்க அவங்களுக்கு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் இப்போ கைது செய்யப்பட்ட அந்த சிவராங்க வந்து இந்த ஸ்கூல் மட்டும் இல்லாமல் பல்வேறு ஸ்கூலில் வந்து என்சிசி ட்ரெயின் அப்பா இது கூட சம்பவங்கள் அதிகம் நடந்திருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு நம்ம அதை பேஸ் பண்ணி ஏதாச்சும் பண்ணுவோம் இல்லை அதான் சொன்னோம் சுயம் மூலமாக இப்போ நம்ம வேறு ஸ்கூலும் ஏன்னா என்சிசி மூலமாக அவங்க பண்ணலை என்சிசி அவங்களும் என்ன சம்மந்தம் இல்லைன்னு தான் விசாரணை தெரியுது அது மட்டுமல்ல என்சிசியும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க ஸோ என்சிசியோட ஸ்டேட் அதாரிட்டி வாங்கின எந்த ஒரு லெட்டரோ எதுவுமே இல்லாமல் தான் கொடுத்துருக்காங்க மீதி ஸ்கூலில் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறோம் அது மேலே ஒரு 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 என்கொயரி நாங்கள் பண்ணுவோம் பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு கூட பாலியல் தொல்லைகள் வந்து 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 சொல்கிறாங்க இப்போ அந்த அந்த மாணவிகளுக்கு நம்ம கவுன்சிலிங்ஸு இல்லை பேரண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ஸ்கூலுக்கு ஒரு இதை ഇല്ല ആൽറെഡി എല്ലാ കുഴപ്പം അന്നിക്ക് അത് അഞ്ച് നാളിൽ യാറാവും അത് ട്രെയിനിങ്ങിൽ നിന്നാങ്ങളോ എല്ലാ കുഴങ്ങളും നമ്മൾ കൂട്ടിയിട്ട് അവളുടെ പേശിട്ടും കൗൺസിലിങ്ങും കൊടുത്തിട്ട് അവങ്ങളോട് പേരൻ്സ് കൊടുത്തിട്ട് സോ തുടർന്ന് നമ്മൾ അവൻകൂടെ കോൺടാക്ടിലെക്കറോ അവവപ്പെട്ടാലും നമ്മൾ ഹെൽപ്പ് എടുക്കോലോ ഇന്ന ടൈമിൽ എങ്ങളോട് ഒരേ ഒരു വേണ്ടകോൾ ഇന്നി ഒരു ഇഷ്യൂ യാതൊരു വന്നിട്ടു നമ്മളോട് ഒൻ സീറോ നയൻ എയ്റ്റ് നമ്പർ എടുക്കു വേണെന്നാലും എങ്ങനെ കൂട്ടിട്ട് അവ കംപ്ലൈൻറ്റ് ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸு வெளியே வந்தால் தான் இதெல்லாம் ஃப்யூச்சரில் நடக்காமல் தடுக்க முடியும் நன்றி பள்ளிகள் வந்து இந்த மாதிரி அனுமதி இல்லாத பயிற்சி முகங்கள்லாம் நடத்துறதுக்கு வந்து எந்த வகையில் பள்ளிகள் அனுமதிக்கிறாங்க இல்லை பள்ளி பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணல இந்த மாதிரி ஒரு கேம்பை அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க ப்ராப்பராக அந்த ஆர்கனைசேஷனோட ஆத்தரைசேஷன் லெட்டர்ஸ் இருக்க அதே மாதிரி உள்ளே வர்ற ட்ரைனர்ஸ் கரெக்டாக இதுக்கு முன்னாடி ட்ரைனிங் கொடுத்துருக்கவங்கள இந்த ஆர்கனைசேஷனோட பிஹாஃபில் வந்திருக்காங்களா இதெல்லாம் அவங்க செக் பண்ணியிருக்கணும் அதே மாதிரி மாணவர்கள் மாணவிகளுக்கு தேவையான சேஃப்டி மெக்கானிசம் அந்த டீச்சர்ஸை டியூட்டிக்கு எல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணியிருக்கணும் அது பண்ணாமல் இந்த ஸ்கூல் விட்டுட்டாங்க அதுக்கு அதுக்கு தான் சார் நாங்கள் நடவடிக்கை எடுத்துருக்கோம் இப்போ வந்து பள்ளி பள்ளிகளுக்கு வந்து அரசு பள்ளி தனியார் பள்ளி அரசு உதவி எல்லா தலைமை ஆசிரியர்களையும் நினைச்சு ஒரு மீட்டிங் போட்டு இதுக்கு ஏதாவது கண்டிப்பாக நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம மாவட்டத்தில் நம்ம எல்லா ஸ்கூல்லும் ஒரு டீச்சரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த போக்சோ சட்டத்தை பற்றியும் குழந்தைங்களை இந்த மாதிரி அப்யூஸு சைல்டு மேரேஜு ஆல்கோஹால் யூஸ் இந்த ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு வரோம் இனி நம்ம அது கொஞ்சம் கூட ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அது கண்டிப்பாக பண்ணிவிடுவோம் இந்த மாதிரி நடத்தக்கூடாது கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த டீட்டெயில் சர்க்குலர் விலை இஷ்யூ பண்ணி பண்ணுவோம் அதுவும் இல்லாமல் மேடம் கிளாஸுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சிறப்பு வந்து ஏழு மணி நைட் எட்டு மணி வரைக்கும் நிறைய தனியார் பள்ளிகள்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க விஷய சம்பந்தமாக வந்து முறையான வந்து சிஓ உடைய அனுமதி வாங்கணுன்ற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு அனௌன்ஸ் இஷ்யூ பண்ணிட்டு